கோவையில் போக்குவரத்து நெரிசலான இடங்களில் வட மாநிலத்தவர்கள் பச்சிளம் குழந்தையுடன் பிச்சை எடுக்கும் காட்சி நம் மனதை நெகிழ வைக்கும். அதே சமயம் அதன் பின்னணியை பார்த்தபோது அதிர்ச்சிதான் ஏற்படுகின்றது. தினமும் ஐம்பது ரூபாய் கொடுத்தால் போதும், பச்சிளம் குழந்தைகள் தின வாடகைக்கு கிடைக்கும் என்று விளம்பரம் ஒன்றுதான் இல்லை. அந்த அளவுக்கு பிச்சை பிசினஸ் கொடி கட்டி பறக்கின்றது. கோவையில் குழந்தைகளை வாடகைக்கு வாங்கி சாலைகளில் பிச்சை எடுக்க பயன்படுத்தும் பெண்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. முன்பெல்லாம் ஆதரவற்றோர், முதியோர், நோயாளிகள் மட்டுமே கையேந்தி வந்தனர். தற்போது இளம் பெண்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் கூட ரோட்டில் ஆங்காங்கு அமர்ந்து வழிபாட்டு தலங்களில் அமர்ந்து பிச்சை எடுப்பதையும் தாராளமாக காண முடிகின்றது. இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போய் தற்போது பச்சிளம் குழந்தைகளையும் பிச்சை எடுப்பதில் ஈடுபடுத்தி வருகின்றது சில கும்பல். கோவையில் முகாமிட்டிருக்கும் வட மாநில பெண்கள் சிலர் கையில் பச்சிளம் குழந்தைகளுடன் முக்கிய சாலை சந்திப்புகளில் நின்று சிக்னலுக்காக காத்திருக்கும் வாகன ஓட்டிகளிடம் பிச்சை எடுத்து வருகின்றார்கள். பச்சிளம் குழந்தைகளை இடுப்பில் அமர வைத்து பிச்சை எடுக்கும் பெண்கள் ஒரு சில குழந்தைகளின் கை கால்களில் இரத்த காயக்கட்டுகளும் போடப்பட்டிருக்கின்றன. சில குழந்தைகளின் முகம், தோல் பகுதிகளில் வெளிப்படையாக காணும் வகையில் காயங்களும் உள்ளன. குழந்தைகளை பார்க்கும் பலரும் நோட்டுகளை கொடுத்து புண்ணியம் தேடிக்கொள்கின்றனர். இம்முறையில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தினசரி சுமார் ஐநூறு ரூபாய் வரை கிடைப்பதாக கூறப்படுகின்றது. பார்ப்போர் பரிதாபப்பட வேண்டும் என்பதற்காகவே குழந்தைகளுக்கு செயற்கையான காயத்தை ஏற்படுத்துவதாகவும் திடுக் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இதுவரை காவல்துறையில் யாரும் புகார் தர முன்வரவில்லை. மேலும் பிச்சை எடுக்க பயன்படுத்தப்படும் பச்சிளம் குழந்தைகள் வாடகைக்கு விடப்படுகின்றனர். கோவை மாநகரில் காந்திபுரம், பார்கேட், வ உ சி மைதானம், நேரு ஸ்டேடியம், சிவானந்த காலனி, சரவணம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வட மாநிலத்தவர்கள் அதிக அளவில் சாலையோரங்களில் தங்கியுள்ளனர். இங்குள்ள பல பெண்கள் குழந்தைகளை பிச்சை எடுக்கும் பெண்களுக்கு நாள் வாடகைக்கு விடுவதாகவும் அதற்கு கூலியாக ஐம்பது ரூபாய் பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. பிச்சை எடுப்பது சட்டப்படி குற்றம். இச்செயலில் ஈடுபடுவோரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் அதிகாரம் காவல்துறைக்கு உண்டு. எனினும் இது ஒரு சமூக பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை என்பதால் பிச்சை எடுத்தல் தடை சட்டத்தை அமுல்படுத்துவதில் காவல்துறையினர் தீவிர முனைப்பு காட்டுவதில்லை. பிச்சைக்காரர்களை பிடித்து மாநகராட்சி அரசு காப்பகங்களில் அடைத்தாலும் தப்பி ஓடிவிடுகின்றார்கள். இதனால் காவல்துறையினரும் சமூக ஆர்வலர்களும் குழப்பமடைந்துள்ளனர். இருப்பினும் குழந்தைகளை வாடகைக்கு விடுவதும் பிச்சை எடுக்க வைப்பதும் காயம் ஏற்படுத்தி துன்புறுத்துவதும் கொடூரமான குற்றங்களாகும். இது போன்ற குற்றங்களை தடுக்கவாவது காவல்துறையினர் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.